வீட்டுல பெரியவங்கள வச்சு பாக்குறது எவ்வளவு சிரமமான விஷயமா இருக்கு பெத்தவங்க வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல இவங்க சாப்பிட்டு இருக்க போறாங்க தவிர அவங்க சொசைட்டிக்கு என்ன கான்பியூட் பண்ண போறாங்க நீங்க ஒரு தாயை வந்து பின்னாடி தர மாதிரி மனைவி ஏன் தர மாட்டீங்க மனைவி வந்து உருப்படியான வேலை பண்றாங்க இவங்க வந்து இருக்கிற ரோல் வந்து தண்டசோர் ரோல் தான் உங்க ஒய்ஃப பத்தி அவ்வளோ கேர் எடுத்துக்கிறீங்க உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்களால கேர் எடுத்துக்க முடியல நான் என் மாமியாரையும் அம்மாவையும் பாத்துக்கிட்டு நான் உட்காந்துருந்தேன் சொல்றீங்க மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு பலசர கடை போய் மனம் இருந்தால் மார்க்க கொண்டு ஒரு கிலோ அரிசி கூட ஓங்கி கணக்கு நம்ம பேர் என் கருப்பத்துல உனக்கு இடம் இல்லடா அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப என்ன இதுவா இருப்ப எதுக்காக பேத்துக்கிட்டீங்க அடிச்சு ரோட்ல விட்டுட்டு தெரு ஓரத்துல பிச்சைக்காரங்க மாதிரி செத்துட்டாங்களா உயிரோட இருக்காங்களான்னு தெரியாம விடுறதுக்கு ஓல்டேஜ் ஹோம்ல போய் விடுறது ரொம்ப நல்லதுங்க சார் நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகி உங்களை நாலு பேர் கேள்வி கேட்கறாங்களா நான் பதில் சொல்றேன் ரியாலிட்டியை நான் புரிய வைக்கிறேன் மனுஷன் உணவுக்காக மட்டுமா வாழ்றான் மானத்துக்காக வாழலாம்